ஹாய், வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை, எல்லா மக்களும் ஒன்று தான். எல்லாமே ஒரே சாதி, ஒரே குலம். என்னடா ரொம்ப மேலே போயிடுச்சாட்டிருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம இப்போ சொல்லித்தான் கேட்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அது கேட்க மாட்டேங்குது. சரி, எப்படியோ ஓடட்டும். நிழல் நிழல் பாதி மிருகம் பாதின்னு மாதிரி ஓட்டட்டும். இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாம் ஆமான்ட்டு இருப்பேன். அது வேறு ஒரு பக்கம் போகட்டும். இதில் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று ஒட்டி இருக்குது வயிறு பின்னாடி. ஓகே, அவ்வளோ தூரம் என் கண்ணு வேலை செய்யுதுன்னா பார்த்துக்குங்க. சூப்பர் சூப்பர் அப்பு சூப்பர். பொதுவாக நான் எல்லாத்தையும் கேட்குறேன். நான் ஒரே ஒரு பாயிண்ட்டு, நீங்கள் வந்து அதை கரெக்டாக சொன்னாலும் சரி, இல்லை அவங்க சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது போகுமோ அது போய்கிட்டே இருக்கும், எது வருமோ அது வந்துக்கிட்டே இருக்கும். மனுஷன் நம்ம பார்த்து நானே ஒரு சாபம் விட்டாலும் இன்னொருத்தரே ஒரு இது விட்டாலும் அதெல்லாம் நடக்காது. கடவுள் நமக்கு ஒரு கோபம் ஆதங்கம், அந்த கோபம் வெறி தாங்க மாட்டாமல் ஏதோ ஒன்று சொல்கிறது. நீ என்ன சைக்கோ, நீ அது இது, நீ போய் தனியாக இருக்கிற அப்படி இப்படின்ட்டு தலை எழுத்து. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, எல்லாத்துக்குமே தலை எழுத்து எப்படி எழுதியிருக்காரோ அதெல்லாம் போகும். லைஃப்பில் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு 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 வந்தேன் ஒரு கட்டத்துக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு நல்லது செய் போய் கெட்டது வரும் அப்படின்னு எனக்கு அது கூட கடவுள் உணர்த்திட்டார். இனிமேல் உன் வேலை ஏதோ நீ பார்த்துட்டு பேசாமல் இரு, யாருக்கும் செய்யாத. முடிவு அவ்வளோதான். முடிவு பண்ணினது அவ்வளோதான், முடிவு பண்ணியாச்சு. ரொம்ப வயசானவங்க அவங்களுக்கு சாப்பாடா இல்லை பெட்ஷீட் போத்திக்கு இல்லையா, ரோட் கடைக்கிட்ட படுத்துருக்காங்களா, அந்த மாதிரி ஆளுக்கு மட்டும் செஞ்சுட்டு எதுவுமே வேண்டாம். இது போய் பாவப்பட்டு செஞ்சது வந்து சூர்யா பொண்ணுக்கு தான், நான் வேறு யாரையும் சொல்ல. பாவப்பட்டு செஞ்சது வந்து எனக்கு செருப்புலேயே அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டாங்க. உங்களை நான் கேட்டோமா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. நம்பர் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு போய் பேசுது. எப்படிங்க அது நம்பரை கண்டுபிடிக்க முடியும்? இத்தனை பேர் அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, அவங்க நம்பரை எப்படி கண்டுபிடிக்காம கேட்டால் கொடுத்துருமா சொல்லுங்கள்?
அது என்னை பார்க்கல. நான் பேசினேன், அப்படி தான் சொன்னேன். 60 வயசுனா 60 வயசாட்டவே தெரியல, இவங்க எங்கே 60 வயசுனா அதுக்கு நான் என்ன பண்ணிட்டு இல்லாட்டி போயிட்டு போகுது. எங்கள் ஃபேமிலியில் இப்படி தான் இருப்பாங்க எல்லோரும். இளமையாக மட்டும்தான் தெரியும். வயசுக்கும் அதுக்கும் வித்தியாசம் வரும். எங்கள் அம்மா சாவறப்ப கூட அந்த வயசான தோற்றமே வரல, எங்கள் அப்பாவுக்கும் வரல. இப்போ எங்கள் சித்தப்பா பார்த்துருப்பீங்களே வீடியோவில். நான் திரும்பவும் ஊருக்கு போகிறேன், போயிட்டு அவரையும் ஃபோட்டோ எடுத்து, ஒரு முடி கூட நரைச்சிருக்காது அவருக்கு. எங்கள் அப்பாவும் ஃபேமிலியில் யாருக்குமே முன்னால் கொஞ்சம் முடி நரைச்சிருக்கும், முடியே நரைக்காது. எங்கள் அப்பாவுக்கும் நரைக்கல, எங்கள் பாட்டிக்கு நரைக்கல, எங்கள் நடு சித்தப்பாவுக்கு நரைக்கல, இப்போ சின்ன சித்தப்பாவுக்கு நரைக்கல. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. சாவர 85 வயசு அவருக்கு, நரைக்காம தான் இருக்குது. அதுக்குன்னு சொல்லி போட்டு நீங்கள் இப்படி இருக்கீங்க 85 வயசுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு இது இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கல சூர்யாவுக்கு தான், இப்போ நான் ஒன்றும் தெரியாமல் கேட்குறேன், சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள், என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. அந்த அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி பேசி அதுக்கு சப்போர்ட் எப்படி வந்துடும் தெரியாமல் கேட்குறேன். எந்த அளவில் வரும் சொல்லுங்கள். அது எனக்கு வேலை செஞ்சதுக்கெல்லாம் கணக்கு போட்டு சொல்லியிருக்குது, ஓகே, அது அதனுடைய இஷ்டம் போயிட்டு போகுது. நான் வந்து எந்த மண்ணாலையும் செஞ்சுருப்பேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அந்த கொஞ்சம் கொஞ்சம் காசு விட்டுருங்க. அங்கே கூடுவாஞ்சேரியிலேருந்து இப்போ இருக்க இடத்துக்கு வர்றதுக்கு எங்கிட்ட காசு அது கேட்டுச்சோ இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. நான் காசு கேட்டுச்சு நான் பெரிய இதுன்னு சொல்ல, அத்தனை கடனை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தெரியாத மூஞ்சி கூட பார்க்கல, தெரியாத ஒரு இடத்துல இருந்து இதை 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 நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க பார்க்கல. இதை நான் இல்லாத சொத்தை ஒரு ரூபாய் கொடுத்து போட்டு 10 ரூபா வாங்கிட்டேனா? ஒருத்தரை பற்றி புரியாமல் பேசக்கூடாது. போலீஸ் சர்வீஸ் தம்பி, உனக்கும் தான் சொல்கிறேன் நான். என்ன போலீஸ் மாதிரி ஃபோன் பண்ணி பேசினில்ல, வரும் ஒரு நாளைக்கு. இன்றைக்கே அதுக்கு பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அப்புறம். என்ன ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு டைம் வரும்ல, அப்போ பார்த்துக்கலாம். கேட்ட அடுத்த செகண்டே இது இது நீங்கள் வந்து அந்த சூர்யா கிட்ட கேட்டுக்கோங்க. சூர்யா இந்த மாதிரி நீ கேட்டியா? அவங்களோட 20,000 ரூபா கேட்டதுக்கு 20,000 ரூபா இல்லைம்மா 5,000 ரூபா போட்டு விட்றேன், அதுக்கு மேலே வந்ததுன்னா மறுபடியும் போட்டு விட்றேன்னு சொன்னேன்னா இல்லையா? இதை நீ அவங்களுக்கு சொல்லிக்கோ. என் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து இவங்களை டம்மி பண்ணணும், இவங்க சைக்கோ சைக்கோ சைக்கோன்னு சொல்லாத. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சைக்கோன்னு சொல்கிறவங்களும் கூட கொஞ்சம் சைக்கோவாக தான் இருக்கணும். இருந்தால் தான் அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். உனக்கு வந்து ரொம்ப மைண்டு ப்ரெஷர் ரொம்ப இருக்குது, ஏகப்பட்ட டென்ஷன் இருக்குது, குழந்தைகள் வளர்த்தணும், யாரும் சப்போர்ட் இல்லை. அந்த பக்கம் ஒரு நாளைக்கு இன்றைக்கி வேலை செய்யலைன்னா நாளைக்கு என்ன பண்ணுவோம் நம்ம அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி இருக்கிறனால ஒரு ஃபோன் கால் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் நீ என்ன சொல்லணும்? நீ எடுக்காதனால தான் பல டைம் நான் பண்ணுறேன். எடுத்துட்டு அம்மா இன்றைக்கி இந்த மாதிரி வேலை இருக்குது, நீ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கம்மா, நானே பண்ணுறேன், நீங்கள் ஃபோன் பண்ணால் எனக்கு வேலை இதாகுதுன்னு சொல்லி ஒரு வாரத்தை நீ அந்த மாதிரி பேசியிருந்தேன்னா பிரச்சனை இல்லையா, ஒழிஞ்சு போச்சா? எதுக்கு அவ்வளோ தூரம் போய் ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டு நான் ஃபீவரோடு இருக்கிறேன், அது என்ன செய்யுதோ என்னமோ, குழந்தைங்க என்ன செய்யுதோ அப்படின்ட்டு தான் நான் இது பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் வந்து கூப்பிட்டது. அது கடைசியில் வந்து எங்கேயோ போய் எப்படியோ முடிச்சு விட்டேன். நான் இது போட்டால் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை அப்படின்ட்டு அந்த 7,000 8,000 ஏதோ சொல்கிற உன்னுடைய கணக்கு நான் போய்க்கிறேன். அதில் அனுப்பிச்சி விட்டதில் அதில் தெரியும். நான் வந்து உன்னைய ஒரு கெட்ட பேர் ஆக்கணும் அது இல்லாமல் போல அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஒரு விதத்தில் நான் வந்து உன்னை உண்மையால் நான் சிவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன் நான், இந்த ருத்ராட்ச மாலை அடித்து சொல்கிறேன் நான். பாவம் அப்படின்னு மட்டும்தான் நினச்சி பார்த்தேன். அந்த இடத்துல நினச்சி பார்த்துட்டு வேறு எதுவும் என் மனசுக்குள்ள நினைக்கல. எப்படியாவது இதை கொஞ்சம் மேலே கொண்டுட்டு வந்துடணும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும், அந்த குழந்தைங்க நல்ல முறையாக படிக்கணும், இது மட்டும்தான் நினச்சேன் நான். தெரியுமா? சிலதெல்லாம் வந்து வெளியே சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது பொழுதன்னைக்கு. அந்த ஒரு சில பேர் உங்களுக்கு 1 மணி நேரம் செஞ்சேன் 1 மணி நேரம் செஞ்சேன்னு பாட்டாக பாடிட்டு தானே கிடப்பு நீ. ஆ, டெய்லி 1 மணி நேரத்துக்கு எப்படிம்மா வரும்? நான் தெரியாமல் கேட்குறேன். 1 மணி நேரம் டெய்லியுமே. ஆ, ஒரு பொருத்தமாக பேசியிருந்தா கூட நம்பிட்டு போயிடலாம். டெய்லி 1 மணி நேரம்னா டெய்லி 500 500 ஆ, காசு பத்தாது, இன்னும் 5,000 வேணுமா? கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பேசிக்கோ. ஆமாம், நான் தெரியாமல் கேட்குற போகிறது அந்த சேனல் இன்றைக்கி எனக்கு வேண்டாம். அது வந்தாலும் நான் தொட போகிறதில்ல, வராட்டியும் தொட போகிறதில்ல. அது அப்படியே போகட்டும். என்ன டிலீட் பண்ணி விட்டுலாமான்ட்டு இருக்கிறேன். டிலீட் பண்ணி விட்டு போயிட்டு அது தொல்லையெல்லாம் போயிரு. அது ஏன் கண்ணில் பார்க்க பார்க்க எனக்கு வந்து மைண்டில் உறுத்திக்கிட்டே இருக்கும். அது எதுக்கு அந்த சேனல்? அந்த சேனலில் என்ன போட்டு வச்சுருக்குறாங்க, என்ன நடந்திருக்குது அதனால வந்து? இப்போ இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது செல்வி செல்வலக்ஷ்மி செல்வி செல்வா, அது தனியாக போட்டு அதுக்கடுத்து லக்ஷ்மின்னு தனியாக எழுதணும், அதுக்கடுத்து செல்வின்னு தனியாக எழுதணும். விட்டு விட்டாத்த மூணு வந்து தனித்தனியாக விட்டு விட்டு எழுதணும், அப்படி கேப் விட்டு. அதுதான் போட்டு ஓப்பன் பண்ணியிருக்குது. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் ஓப்பனே ஆகலை, போட்டு ஓப்பன் ஆகிருக்குது. செல்வா லக்ஷ்மி செல்வி மூணு வந்து கேப் வரும், மூணு இதுக்கும் கேப் வரும். அது மட்டும் எழுதி நீங்கள் சர்ச் பண்ணால் உடனே வரும் இந்த சேனல். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். என்னது, அது என்ன செட்டிங்ஸ் மாற்றினேன், அதை மாற்றணும் இதை மாற்றணும் போட்டு கலைக்கு அத்தனை வேலை இத்தனை வேலை அப்படின்னு சொன்னில்ல. இந்த சேனல் இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை, ஒரு வாரம் இன்னும் வரல. சரியா? ஒரு வாரம் வரல. ஒரு 75 பேர் வந்திருக்காங்க, சப்ஸ்கிரைபர் 75 பேர் வந்திருக்காங்க. வீடியோ போய் பாரு, பெரிய வீடியோ தான். ஒருக்கா நீ இந்த சேனலில் போய் பாரு. நீ அந்த சேனல் என்ன கந்தரகோலம் பண்ணி வச்சு அது அவங்க இவங்க எல்லாம் போட்டு குழப்பி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ஒன்றாத ஒரு வீடியோவாவது 500 600 போச்சா பெரிய வீடியோ? ஆ, ஒரே ஒரு செகண்டு யோசிக்கணும். நம்ம பார்த்து நினச்சா முடியாது. இப்போ எனக்கு வந்து அந்த செட்டிங் போடணும், உங்களுக்கு இந்த செட்டிங் மாற்றணும், என்னென்னோ சொன்னாங்க. எப்போ ஒரு செட்டிங்குமே நான் மாற்றலை, எதுவுமே இல்லை. இல்லைன்னா அந்த யாரையுமே நான் கேட்கல. இங்கே இருக்கிற பசங்க இருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. நான் போய் பார்க்கல. வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவாங்க, அந்த தம்ப்லைன் வச்சு அப்லோட் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து கம்ப்யூட்டரில் அவங்க லேப்டாப்பில் தான் போட்டு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க. நான் போகலை. அட்ரஸ்லாம் சொன்னாங்க. அந்த பையன் நரேசுங்கிற பையனுக்கு நான் காசு கொடுத்துருக்கேன்ல, அந்த பையன் வந்து ஆண்டி நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், கூட்டிகிட்டு போகிறேன் அங்கே அப்படி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. அப்படி நேற்று கேட்டாட்டி போகலாமா அப்படின்ட்டு. இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த ஷூட்டிங் போயிடுவாங்க. கிராமத்துலலாம் வந்து அவங்க என்னென்னா அந்த கேம் விளையாடுறாங்க, கேம்ஸ் பழைய காலத்து கேம்லாம் இருக்கும்ல, அது விளையாடுறாங்க. அது கிராமமாக போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது, அந்த விளையாடுறவங்களுக்கு சாப்பாடு ஏதோ 10-5 கையில் கொடுப்பாங்க, அவ்வளோவோட சரி வந்துடுவாங்க. மறுபடியும் ஒரு நல்ல பெனிஃபிட் பெரிய சேனலாக ஓப்பன் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அதுதான் தொழில். அந்த அந்த பையன் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு போகிற பையன், அந்த பையனுக்கு அந்த வேலையை மட்டும்தான். இங்கே பண்ணுற அப்படியே அடுத்த செகண்ட் இன்னொருத்தருக்கு போய் பண்ணணும். ஏன்னா அவங்க டயத்துக்கு பண்ணுறப்ப அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. எந்தெந்த டைம்னு வச்சுட்டு கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறா. அப்படி இன்றைக்கி பண்ணிவிட்டு போகிற அப்படியே நாளைக்கு நாளான்னைக்கு 3 நாளைக்கு சேர்த்து பண்ணிவிட்டு போயிடுவா. அப்படி அந்த மாதிரி அது வந்து அவங்க டயத்துக்கு தெரியும், எப்படி வரும் என்ன அப்படின்னு தெரியும்ல. தம்பளை எந்த இதுக்கு எப்படி வைக்கணுங்கிறது நல்லா பண்ணுவாங்க அப்படின்னாங்க. வீவர்ஸ் நல்லா போகும் அவங்க பண்ணுறது. ஃபஸ்ட்டு வேண்டான்னு தான் சொன்னேன். சரி அதுக்கப்புறம் வீவர்ஸு எப்படி போகுது என்னமோ தெரியலப்பா, நான் வேணால் அதுக்கு வேணால் வந்து பேசுகிறேன், அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னேன்.
சரி வந்து பேசுங்க அப்படின்னாங்க. இந்த சேனல் வந்து செல்வலட்சுமி மீடியா அபிஷியல் சேனல் வந்து அது வேணால் கன்ஃபார்ம் சூர்யா தான். அந்த சேனலுக்கு என்ன ரிப்போர்ட் அடித்தாங்களோ, என்ன ஸ்ட்ரைக் பண்ணாங்களோ, இல்லை என்னை வந்து இது லாக் பண்ணி வச்சாங்களோ என்னமோ எதுவுமே எனக்கு தெரியாது. யூடியூபுக்கு மெயில் பண்ணி கேட்டதுக்கு லாக் பண்ணி வச்சுருக்குது, டெலீட்லாம் ஆகலை அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு வந்துச்சு மெயில் அப்படி தான். நான் வந்து தமிழில் அனுப்பிச்சாலும் அவங்க இங்கிலீஷில் தான் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதை மறுபடியும் எங்கள் பொண்ணுக்கு நான் ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு சொன்னான், டெலீட்லாம் ஆகலைம்மா, லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படி சரி அவ்வளோதான் ஆசை, பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த சேனல்லே எனக்கு வேண்டாம், நான் வந்தாலும் அது ஃபஸ்ட்டு சேனலாக இருந்தால் கூட சரின்னு சொல்லி இதுக்கல இதில் போட்டு நான் பட்டா ஒரு வியூவர்ஸும் போகாமல் ஒன்றும் போகாமல் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா, போயிடுச்சு. கடவுள் புண்ணியத்தில் எல்லோரும் நல்லா இருக்கும்னு வேண்டிக்கங்க. மறுபடியும் வர்றேன், லைவ் வந்துடும், லைவில் வரேன் நான் கண்டிப்பாக. வணக்கம், நன்றி.